This video sponsored by Buymote E-Shopping. Okay, Priya Senguntha முதலியாரில் பெண் வரன் கேட்டிருந்தீங்க. ஒரு பொண்ணு போட்டால் போட்டு பாருங்கள். இது சரிதான். பிகாம் டிகிரி, இருபத்தி ஒன்பது வயசு. இது பொள்ளாச்சி. மறுமணம் முதலியார். இது ஒரு நாலு பேர் கேட்டிருந்தீங்க. குழந்தை இல்லாமல் கேட்டிருந்தீங்க. பொண்ணுக்கு இருபத்தி எட்டு வயசு. நெய்வேலி. அது தூரம் தரக்குங்க. எந்தெந்த சில மாநிலம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கால் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உடையார் மறுமணம். பிரகாஷ், ஓகே, பிரகாஷ் சார்னு கேட்டிருந்தீங்க. ஒரு மூணு பேர் நினைக்கிறேன். ஒரு மூணு. ஓகே, பிராமினில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, ஏற்கனவே இந்த நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தகவல் தரோம். கமவர் நாயுடு, குழந்தை இல்லை, மகாலட்சுமி, வயசு முப்பத்தி ஒன்பது, மறுமணம். உள்ளூர்லேயே இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க.
கணேஷ்கா தேவி விஸ்வகர்மா. ஓகே நண்பர்களே, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.